Vanakkamda mapla, தேனியிலிருந்து. அது ஏதோ ஊரில் அந்த புள்ள வந்து பாவம் ஊசி பாசி விற்றுக்கிட்டு இருந்த புள்ள. இவங்க பாவம் ஊசி பாசி விற்க போனப்ப ரக்கத்தில் எவனோ ஒருத்தன் அந்த பிள்ளைய வீடியோ எடுத்து போட்டு விட்டான். கண்ணு நல்லா இருக்குங்கிறான், வாயில் நல்லா இருக்குங்கிறான். போங்கடா. இப்படித்தான் ஒருத்தர் கடலை நிலக்கடலைன்னு ஒரு பாட்டு பாடினாரு. அவர் பொழப்பையும் கெடுத்து விட்டாங்க. ரெண்டு மா மூணு பாட்டு தான் பாடினாரு. அதுங்களாம் அட்ரஸ் இல்லாமல் போயிட்டாப்புல. நீ அந்த அவருக்கு தொழில் இல்லைன்னு ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். எனக்கு தொழில் இல்லை, எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, எனக்கு வியாபாரமே இல்லை, வியாபாரத்துக்கே என்னால் போக முடியலங்கிறாங்க. எத்தனை தெரியுமா இந்த இதுக்குத்தே நம்மளாம் நம்மளாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்கள் நீங்களாக இருங்கன்னு வேணாம்பியா. பெண் வாழ்க்கையும் சரி ஆள்களும் சரி, ஒரு கூலிக்காரனை வந்து வீடியோவை எடுத்து போட்டு அவன் அவன் வியாபாரத்தை கெடுத்து அவன் அந்த பிள்ளையோட வாழ்க்கையும் கெடுத்து இன்றைக்கி அந்த பிள்ளைக்கு சுதந்திரமே போச்சு. ஊசி பாசி விற்க முடியல. பூராமே ஒரு கடை வச்சிருக்கு, அங்கனக்குள்ளே உட்காந்து வியாபாரம் வைக்க முடியல. அந்த பிள்ளையோட சுதந்திரம் போச்சு இந்த வீடியோவில் போட்டு. இந்த அதனால தான் எல்லா பெண்களுமே நான் சொல்லுவேன், வீடியோக்குள்ளே வ வர்றது பார்த்து வாங்கம்மா அப்படின்னு. எங்கே போய் வீடியோ விட போகுதுன்னு தெரியல. நீ பூரா வீடியோக்குள்ளே தான் இருக்க போகிறேன். எவனும் உழைக்க மாட்டான். எல்லா பேரும் வீடியோவில் பணம் வருது, வீடியோவில் பணம் வருதுன்ட்டு வீடியோக்குள்ளேயே வரப்போகிறாங்க. எவனும் வேலை பார்க்க மாட்டான். இதே நடக்கும் பாரு, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நாசமாக போச்சு நம்ம நாடு. ம் உழைச்சி சாப்பிடுங்கடான்னா என்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த போல் வந்து ஒரு அப்ராணி ஆள் ஒரு ஏழை குடும்பத்தில் வந்து இருந்து ஏன் ஊசியும் பாசியும் விற்றுக்கிட்டு அங்கனக்குள்ளே க அது என்ன ஊருன்னு தெரியல, வடநாடுன்னு நினைக்கிறேன். அந்த நாட்டில் விற்றுக்கிட்டு இருந்த பிள்ளை, பப்ளிக்கில் விற்றுக்கிட்டு இருந்த பிள்ளை, எவனோ ஒருத்தன் போயிருக்கேன், அந்த வீடியோ போட்டுட்டாங்க. இன்றைக்கி அந்த பிள்ளையோட சுதந்திரம் போச்சு. ரொம்ப அழுகுது, நான் ஊசி பாசி விற்க முடியலை, பப்ளிக்கில் போக முடியலன்னு. ஒரு உழைச்சி வரவங்களை நீங்கள் வந்து இப்படி பண்ணாதீங்க, யாரையும் சித்திரவதை பண்ணாதீங்க. போட்டோ எடுத்தீங்களா போய்க்குங்க. இன்றைக்கி அந்த பிள்ளைக்கு சுதந்திரமே போச்சியா. நீங்கள் அந்த பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்லை, சித்திரவதை பண்ணாதீங்கடா பாவத்தை. ஒரு ஏழை மக்களுக்கு இந்த மாதிரி பண்ணி அந்த பிள்ளை வேலையை செய்ய விடாமல் நீ அந்த பிள்ளையை பாருங்க, நீ வீடியோவாக எடுத்து போடுவாங்க, அந்த பிள்ளைய பொழப்ப கெடுத்து விட்டுருவாங்க.